பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் பாகிஸ்தானில் இருந்து கடத்தி வரப்பட்ட எட்டு கைத்துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமிர்தசரஸில் உள்ள நூர்பூர் பத்ரி பகுதிக்கு பாகிஸ்தானிலிருந்து ஆயுதங்கள் கடத்தி வரப்பட்டதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது இரண்டு பேரிடம் எட்டு அதிநவீன கைத்துப்பாக்கிகள் இருப்பதை போலீசார் கண்டறிந்தனர். அந்த இரண்டு பேரையும் கைது செய்த போலீசார் அவர்கள் மீது ஆயுத கடத்தல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இதுகுறித்து பஞ்சாப் டிஜிபி கௌரவ் யாதவ் கூறுகையில், கைது செய்யப்பட்டவர்கள் அமிர்தசரஸின் கவுலோவால் கிராமத்தைச் சேர்ந்த ஜக்தீப் சிங் மற்றும் குர்பிந்தர் சிங் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இரண்டு பேரும் இந்த துப்பாக்கிகளை ஒப்படைக்க மற்றொரு நபருக்கு காத்திருந்த போது பிடிபட்டனர். அவர்களிடமிருந்து ஆஸ்திரியா நாட்டில் தயாரிக்கப்பட்ட குளோக் துப்பாக்கிகள், துருக்கியில் தயாரிக்கப்பட்ட நைன் எம் எம் துப்பாக்கிகள் மற்றும் பத்து ரவுண்டுகள் வரை சுடக்கூடிய எக்ஸாட் ஜிகானா துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதில் தொடர்புடைய முக்கிய நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவரை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது என்று கௌரவ் யாதவ் தெரிவித்தார். இந்த துப்பாக்கிகள் எந்த நோக்கத்திற்காக கடத்தப்பட்டன என்ற கோணத்திலும் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.